என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இதை அலட்சியப்படுத்தாமல் பொறுமையுடன் கேள். இது உன் வாராகி உனக்காக சொல்கின்ற வாக்கு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துரோகம் ஒன்று நிகழ்ந்துவிட்டது. நீ அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டாய். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நம்பிக்கை வைத்த உறவுகளால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அடைந்து விட்டாய். என் பிள்ளை, உனக்கு நேர்ந்த அந்த ஏமாற்றம் உன் எதிரிகளுக்கு கூட வரக்கூடாது என்று நினைக்கின்றாய். மிகவும் மனவேதனையுடன் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற துரோகத்தை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து போய் நிற்கின்றாய். இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கியவர்கள் நிலை எப்படி இருக்கிறதென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி வெறுத்து ஒதுக்கியவர்கள் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கிறதென்று நீ உன் கண்களால் பார்த்து மகிழ வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது உள்ள மனிதர்கள் யாரை வேண்டுமானாலும் நம்ப வைத்து துரோகம் செய்து விடுகின்றார்கள். எத்தனை எளிதாக அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, இப்பொழுது இங்கே யாருமே யாரையும் புரிந்து கொள்வதில்லை. யாருமே இன்னொருவருடைய உணர்வுகளை மதிப்பதில்லை. யாரை வேண்டுமானாலும் உதறி தள்ளிவிட்டு சென்று விடுகின்றார்கள். அடுத்தவர்கள் மனதை காயப்படுத்துவது அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. என் குழந்தையே, அவர்களை விட்டு வாழ்க்கையை வாழவே முடியாது என்ற அளவிற்கு நம்பிக்கையை கொடுத்து ஏமாற்றி விடுகின்றார்கள். பிறகு எதுவுமே தெரியாதது போல வாழ்கின்றார்கள். உன்னை எதிரில் கண்டால் நீ யார் என்று உன்னையே கேள்வி கேட்கின்ற அளவிற்கு மாறிவிடுகின்றார்கள். அவ்வளவு இரக்க குணமே இல்லாதவர்கள். இப்படிப்பட்டவர்களை நினைத்து நீ அழக்கூடாது. என் அன்பு குழந்தையே, அவர்களுக்கு அந்த அளவிற்கு தகுதியே கிடையாது. அதனால் என் அன்பு குழந்தை கண்ணீர் சிந்துவதை இந்த வாராகி அம்மாவால் பார்க்க முடியாமல் நீ சிந்தும் கண்ணீரை துடைப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாராகி அம்மா என் அன்பு குழந்தைகளிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான்.
நீ யார் மீதும் அதிகமான நம்பிக்கையை வைக்காதீர்கள் என்று பல முறை பல நேரங்களில் வந்து சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இந்த வாராகி அம்மா சொல்வதை யாரும் புரிந்து கொள்வதே கிடையாது. என் பிள்ளையே, இப்பொழுது வேதனைப்பட்டு கொண்டிருப்பது நீதானே. அம்மா உன் நன்மைக்காகத்தானே எல்லாவற்றையும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது நீ நம்பிக்கை வைத்தவரால் உன் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு தனிமரமாக நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ இவ்வளவு வெள்ளந்தியாக இருப்பதால் தான் நீ நம்பிக்கை வைத்தவர்களே உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று நீ நினைத்து விடாதே. அதனால் வந்த விளைவுகளைத்தான் இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நாம் போகும் பாதையில் சில நேரம் சில தடைகள் வரும். ஆனால் அதை கண்டு நாம் வாழ்க்கையில் தடுமாறிவிடக்கூடாது. துணிந்து நிற்க வேண்டும். அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, மன தைரியத்தை இழக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன் அம்மா சொல்வது இது மட்டும்தான். என் குழந்தையே, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உன் வாழ்க்கையில் நடந்த நம்பிக்கை துரோகம் என்ற விஷயம் திடீரென்று நடந்தது கிடையாது. திட்டமிட்டு செய்த சதிதான். ஒருவர் வேண்டுமென்றே செய்த சதி வேலைதான் இது. என் பிள்ளையே, ஒருவர் உன் மீது உண்மையான பாசத்தையும் அன்பையும் வைத்திருந்தால் நிச்சயமாக உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்ய துணிச்சலாக உன்னிடம் பழகியிருக்க மாட்டார். உன்னை பழிவாங்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்திருக்கின்றார். பாவம் என் குழந்தை, இதை எதையுமே அறியாமல் மனதில் ஆயிரம் கனவுகளை சுமந்து கொண்டு பிடித்தவரோடு பிடித்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். ஆனால் உனக்கு கிடைத்தது வெறும் ஏமாற்றம்தான். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாகிவிட்டதே என்று வருத்தப்படாதே. என் பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றேன். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் பிள்ளையே, யார் உன்னை ஏமாற்றிச் சென்றார்களோ அவர்கள் முன்பு நீ ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இது உறுதி. இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் யாருக்கும் பொய்யான வாக்கை தரமாட்டேன். சொன்னா சொன்னதுதான், கொடுத்த வாக்கை மீறமாட்டேன்.
என் செல்ல குழந்தையே, உன் அம்மா வாராகி எந்த ஒரு விஷயத்தையும் காரணம் இல்லாமல் உன்னிடம் பேச மாட்டேன். நான் சொன்ன இந்த விஷயங்கள் அனைத்தும் உண்மையா இல்லையா என்று நீ சிந்தித்து பார், உனக்கே புரிய வரும். என் குழந்தையே, உன் மனதில் உள்ள ரணவேதனைக்கு உன் அம்மா வாராகி இன்று மருந்தாக வந்திருக்கின்றேன். உன் அம்மா சொல்கின்ற வாக்கை கேட்டால் உன் மனதிற்கு மிகவும் ஆறுதலாக இருக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த அநீதி, நம்பிக்கை துரோகம் என்ற ஒரு விஷயம் உன் மனதை மிகவும் பாதித்துவிட்டது. அதனால் பட்ட வேதனைகளும் நீ பட்ட துன்பங்களும் கொஞ்ச நஞ்சமல்ல. யாருக்கு உன் மனவேதனை புரிந்ததோ இல்லையோ, நம்மா வாராகிக்கு நன்றாக புரிந்தது. என் பிள்ளையே, நீ பட்ட வேதனை, நீ சிந்திய கண்ணீர், நீ விரும்பியவரிடம் கெஞ்சி கெஞ்சி அவரிடம் பேசிய வார்த்தைகள், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் என்னை கைவிட்டு விடாதீர்கள். இப்படி ஒரு துரோகத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்ற ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று என் கனவிலும் நான் எதிர்பார்த்ததில்லை என்று நீ கதறி அழுத அந்த சத்தம் உன் வாராகி அம்மாவின் செவிகளில் இன்னும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள்தான் உன் உலகம். அவரோடு வாழும் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தாய். இந்த வாழ்க்கை நமக்கானது, நல்லபடியாக இருக்கும் என்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாய். என் குழந்தையே, யாராவது உன்னிடம் வந்து இவர் உனக்கு தகுந்தவரே கிடையாது, இவரை மறந்துவிடு என்று சொன்னாலும் நீ கேட்கவில்லை. அவர்தான் என்னோட வாழ்க்கை என்று துணிச்சலுடன் சொல்லிக் கொண்டிருந்தாய். என் பிள்ளைக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து விட்டார்கள். என் பிள்ளையே, நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைத்தே தீரும் என்று மனதில் மிகப்பெரிய கோட்டையை கட்டி கொண்டிருந்தாய். என் குழந்தையே, அப்பொழுது உனக்கு தெரியவில்லை அல்லவா, உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு துரோகத்தை செய்ய துணிந்து விட்டார்கள் என்று.
உன்னை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டார்கள். உன் முதுகில் குத்திவிட்டார்கள். என் பிள்ளையே, இப்பொழுது நீ நினைக்கின்றாய், நாம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கவில்லை, நம்மை சுற்றி இருப்பவர்கள் முன்பு எப்படி வாழ்வது, அவர்கள் முகத்தில் எப்படி முழிப்பது என்று மனவேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மா வாராகி உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். என் பிள்ளையே, உன் மனவேதனைக்கு என்ன காரணம், எதனால் இப்படி நடந்துவிட்டது என்ற விஷயத்தை பற்றியும் உன்னிடம் தெரிவிப்பதற்காகத்தான் உன் அம்மா வாராகி உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ ஒருவர் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். என் குழந்தையே, அது உன்னோட தவறு. யாராவது உன்னிடம் நன்றாக பேசிவிட்டால் அவர்கள் மீது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைப்பது. அவர் பேச்சில் நீ உன்னையே மறந்து விடுகின்றாய். நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கிறதென்று நம்பிவிடுகின்றாய். ஆனால் உன்னைப் போலவே உன்னுடன் இருப்பவர்களும் நினைப்பார்கள் என்று நினைத்து விடாதே. அவரவர்கள் எண்ணம் வெவ்வேறு. அவர்கள் மனதில் உள்ள ரகசியம் உன்னால் கண்டுகொள்ள முடியாது. அவர்கள் உண்மையான முகத்தைத்தான் நீ இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய இளகிய மனது, நீ ஒரு வெள்ளந்தி. இதையெல்லாம் பார்த்துதான் உனக்கு துரோகத்தை செய்துவிட்டார்கள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் நீ மறந்துவிடு. என் பிள்ளையே, ஆனது ஆகட்டும், நடந்ததெல்லாம் உன் நன்மைக்காகத்தான் என்று நினைத்துக்கொள். என் தங்கப் பிள்ளையே, உன்னோடு வாழ்வதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளியவருக்கு உன் அருமை என்னவென்று கூடிய சீக்கிரம் புரிய வரும். அவர் உனக்கு செய்த துரோகத்தை உணர்ந்து உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலை வரப்போகின்றது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நீ மட்டும்தான் முடிவு செய்ய வேண்டும். உனக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கின்றது. அவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுபவர்கள். நம்பாதே.
உனக்கான நல்ல வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல வாழ்க்கையை உன் வாராகி அம்மா உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி நீ யாரையும் நம்பி ஏமாந்து போய்விடாதே. உன்னுடைய நல்ல குணத்திற்கு எந்த கெடுதலும் வராது. என் குழந்தையே, நீ விரும்பியவரை விட உன்னை விரும்புபவரை உன் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள். அப்பொழுதுதான் நீ இழந்த சந்தோஷம் மீண்டும் உனக்கு கிடைக்கும். நிம்மதியாக வாழ முடியும். உன்னை கேவலப்படுத்தியவர் முன்பு நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இதோடு உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை. இனிதான் உன் வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகின்றது. இனி எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இரு. இனி என் அன்பு குழந்தை எதை நினைத்தும் கலங்கக்கூடாது, கண்ணீரும் சிந்தக்கூடாது. என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் எந்த குறைகளும் இருக்கக்கூடாது. எல்லா செல்வமும் பெருகி வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும். நினைத்த காரியம் கைகூடி வர வேண்டும். இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதம் உன் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.